அனைவருக்கும் வணக்கம். ஆதிசிவமே சித்தம் ஜோதிட நிலையம் சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இப்போது திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது முடக்கு ராசி, சஷ்டாசகம், திதிசூன்யம் இது மூணுமும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பு தான். முடக்கு ராசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பாவகம் முடங்கி போயாது அப்படின்றது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதே போல் திருமண பொருத்தத்தில் இந்த பெண்ணினுடைய லக்கணத்துக்கு ஆணுடைய லக்கணம் முடக்கு ராசியாகவோ திதி சூன்யமாகவோ சஷ்டாசகமாகவோ வரக்கூடாது. சரிங்களா? அப்படி வராமல் இருந்தால் தான் பிற்காலங்களில் அவளுக்கு பாதிப்பு என்பது கொஞ்சம் வந்து இல்லாமல் இருக்கும். சரி, இது ஏன் முக்கியத்துவம் படுத்தி பார்க்குறோம் அப்படின்னா, சஷ்டாசகம் அப்படிங்கிறது 6 8 வரும் இல்லையா, பொதுவாக காமனாக. அதில் சுபசஷ்டாசகம், பாவசஷ்டாசகம், அசுபசஷ்டாசகம் மூணு விதமாக இருக்குது. இது என்னதான் சுபசஷ்டாசகமாக இருந்தால் கூட, பாவசஷ்டாசகமாக இருந்தால் கூட, அசுபசஷ்டாசகமாக இருந்தால் கூட பெரும்பான்மையாக அதோட தசாபுத்தி காலங்களில் அந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும் இல்லையா, அது மாறாது. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சஷ்டாசகம் இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துக்கு அந்த ஆணுடைய ஜாதகம் 6ஆகவோ 8ஆகவோ வந்து அதனுடைய தசாபுத்தி காலங்களில் அந்த ஜாதகரே அந்த பெண்ணிற்கு எதிரியாகவோ அல்லது விரோதியாகவோ இருக்க வாய்ப்பு உண்டு. வேலை செய்யும், அந்த மாதிரி வேலை செய்யும். சரிங்களா? அதே போல் தான் இந்த தீசூன்யம் கூட. இப்போ திரிகோணமாக எடுத்துக்கிறோம், திரிகோணங்கள் சுபர் தான், 1 5 9 எடுத்துக்கலாம், திருமண பொருத்தம் நல்லது தான். ஆனால் அந்த 1 5 9 திரிகோணங்கள் ஏதாவது ஒரு பாவகம் திரிசூன்ய அதிபதியாக வந்துருச்சு அப்படின்னா அதோடைய தசாபுத்தி காலங்களில் நிச்சயமாக ஆப்போசிட் பலனை தான் அது கொடுக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த முடக்கு ராசி, அந்த லக்கணத்துக்கு இந்த லக்கணம் முடக்கு ராசியாக இருந்துச்சுனாலும் அவருடைய தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக பெரிய பாதிப்புகளை இது கொடுக்கும். சரிங்களா?